ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிகாரத்தில் இருக்க கேது சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் இப்போ வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாத கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய கால இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்ரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் தனத் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்கோ இல்லை தோரம் பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இது வாங்கி வச்சுட்டு பன்னேலையானார் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் அன்றைக்கி ஷஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம் ஆரம்பம் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் எண்ணிக்கை அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா அது ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவாள் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லேயும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் கோவில் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவ தழிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரலாம் எனக்கு அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்ப்பணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் உழருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரசி நட்சத்திரம்னே சொல்லிட்டுருக்காள் ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டுருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கோம் இவள் வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பாள் அதனால் மாற்றங்கள் நிறையவாக இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவன் நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் கோஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த மாதம் பார்த்தேன்னா அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அதுவும் பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் நீச்சம் அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சம் நாலாம் அதிபதியான புதன் வந்து அஞ்சாம் இடத்துல போகிறார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது ஆட்சி பெற்ற காலமாக கருதப்படுகிறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய பதவி புகழ்ந்த கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது மூணாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருந்து நீச்ச பங்கமடைகிறார் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது சுக்கரனும் புதனும் பரிவர்த்தனை யோகமாய் சுக்கிரன் ஆட்சி பெற்று போனதும் போனதாக வைத்து கொண்டால் சூரியன் வந்து நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்சனும் ஆட்சி பெற்ற சுக்கரனோட வீட்டில் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைகிறது விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பெரிய மாற்றங்கள் வரும் தொழிலில் பார்த்தலையனால் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை அமையும் வேலையில் ப்ரமோஷன் வரும் இவ்வளவு நாளாக வந்து அதாவது சனி பகவான் மாறினதுக்கு அப்புறத்திலேருந்தே வந்து மாற்றம் வரும் மாற்றம் வரும்னு பார்த்துருந்து இப்போதான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தலையன்னால் உங்களுடைய ராசிக்கு ஏதாவது பொதுவாகவே நாங்கள் வந்து பா மாத பலன்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் வந்து ச செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் எப்போது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி இந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தேன்னா எடுத்த காரியங்களில் ஜெயம் எதிரிகள் அற்ற நிலை உண்டாகும் ஏன்னா எதிரிகள் எல்லாருமே வந்து எந்த எதிரியாக இருந்தாலும் நீங்கள் ஜெயம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய பேச்சு நிச்சயமாக நிற்கும் பேச்சினால் எல்லாரையும் நீங்கள் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றம் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குழந்தைகளால் பெருமை வரக்கூடிய வாய்ப்பு தா தந்தை தாயின் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி வேண்டாம் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்த இல்லையானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சினால் எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி உண்டு அதை தவிர உங்களுக்கு புதிய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடு முனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதத்தில் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு உண்டு இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம நாட்களும் வருது இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் இதில் புது முயற்சி வேண்டாம் வெளிவூர் வடிமானில் பிரயாணங்கள் போக வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பச்சரிசி இல்லைன்னா நெல் தானமாக கொடுத்துட்டு போகும் அங்கே கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும் சரி இந்த மாதம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜபுரம் போய் சேவிச்சுருவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுவாங்க உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு அதை தவிர வந்து கணிதவியல் மேதைகளுக்கு அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்ஸு அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போவது